குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருப்பது ஜாதகத்தில் கிரகநிலைகள் சரியாக அமையப்பெறாதவர்கள் என்னென்ன பரிகாரங்கள் எப்படி செய்ய வேண்டும், வாங்க போய் பார்க்கலாம். ஒருவரது முன் ஜென்ம கர்ம வினைகளின் அடிப்படையில்தான் அவருக்கு இந்த பிறவியில் உள்ள அனைத்தும் அமைகிறது என்று ஜோதிட சாஸ்திரம் வலியுறுத்துகிறது. பதவி பூர்வ புண்ணியானாம் என்னும் முதல் ஸ்லோகத்தின் வரிகள் இதனை உறுதிப்படுத்துகிறது. பரிகாரம் என்று வரும்போது நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், மணிமந்திரம் மற்றும் ஔஷதம் என்னும் விஷயங்களை ஒவ்வொரு தனி நபர் ஜாதகத்திற்கும் ஆராய்ந்து பலன் கூற வேண்டும். இதற்கு அதிக அனுபவம் வாய்ந்த ஜோதிட வல்லுநரின் ஆலோசனைகள் தேவை. லக்ன அதிபதி யாரோ அவரை வலுப்படுத்தும் பரிகாரம் முதலில் நாம் செய்ய வேண்டும், மேற்கொள்வது மிகவும் நன்று. அதேபோல 5 மற்றும் 9ஆம் அதிபதிகளையும் அவர்கள் யாரோ அவர்களை வலுப்படுத்த நன்மைகள் உண்டாகும். மனோகாரகனான சந்திரனை வலுப்படுத்த தியானம், யோகம் மற்றும் மனதை ஒருமுகப்படுத்தும் விஷயங்களை தொடர்ந்து மேற்கொண்டு வர மனோரீதியான வலிமை ஏற்படும். அனுதினமும் சூரியன் வழிபாடு மேற்கொண்டு வர ஆன்ம பலம் அதிகரிக்கும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் யோகி மற்றும் கரணநாதன் யாரோ அவர்களின் அதிதேவதைகளை அவர்களுக்கு உரிய நாட்களில் வழிபாடு செய்வது அதிக நன்மைகளை தரும். ஒருவரது ஜென்ம ராசியின் அடிப்படையில் லால் கிதாப் என்னும் வடநாட்டின் மிகவும் பிரசித்தி பெற்ற சிவப்பு புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஜென்ம ராசிக்கான எளிய பரிகாரங்களை நீங்கள் செய்யலாம், மேற்கொள்ளலாம். ஒருவரது ஜென்ம நட்சத்திரம் முதல் எண்ணி வர 6ஆம் நட்சத்திரம் சேமத்தாரை, 10ஆம் நட்சத்திரம் கர்மதாரை, 22ஆம் நட்சத்திரம் வைநாசிகத்தாரை ஆகிய 3 நட்சத்திர நாட்களில் பரிகாரம் மேற்கொள்ள நன்மைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கப் பெறுவீர்கள். இதேபோல நவக்கிரக சாந்தி ஹோமம், திலக ஹோமம், அதாவது முன்னோர்களுக்கானது, ஷண்ணவதி, சிரார்த்தம், கணபதி ஹோமம், ஆயுஷ் ஹோமம், சத்ரு சம்ஹார பரிகார ஹோமம் போன்ற ஹோம பரிகாரங்கள் செய்வது இன்னமும் நன்மையை அளிக்கும். இவை அனைத்தும் செய்ய இயலாவிட்டாலும் ஆன்மீக குரு ஒருவரை நாடி அவர் சொல்லும் விஷயங்களை முறையாக பின்பற்றி வந்தாலே போதுமானது. அதிக நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள். வளங்கள் யாவும் பெருகட்டும். 16 பேரும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. நன்றி.